அம்பானி என்ன அம்பானி, நாற்பது வருஷ சாம்ராஜ்யத்தை தாண்டி வேற லெவல்ல வந்துட்டாருப்பா ஒருத்தர். இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்து வந்த அம்பானி மற்றும் அவரது குடும்பம் குறித்த பல செய்திகள் சமீப காலமாக செய்திகளில் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. குறிப்பாக அம்பானியின் கடைசி மகனின் திருமணம் மிகவும் கோலாகலமாக நடந்தது. வேறு நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் பரவி பேசப்பட்டது. இவர்களின் திருமணத்தில் என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது, கலைஞர்கள் யார் யார் கலந்து கொண்டனர், திருமண நிகழ்வு எப்படி இருந்தது, அவர்களுக்கு அலங்காரம் செய்தது யார், அணிந்து கொண்ட ஆடைகள், ஆபரணங்கள், காலணிகள், புகைப்படம் எடுத்தல் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், பத்திரிகைகள், இனிப்புகள், உணவுகள், அலங்கார பொருட்கள், அலங்காரங்கள் என ஒவ்வொன்றுமே நாட்டில் உள்ள அனைவரையுமே பிரமிக்க வைக்கும் வகையில் இருந்தது. அதோடு அம்பானியின் மகன் திருமணத்தை முன்னிட்டு இலவசமாக அம்பானி குடும்பம் உணவு வழங்கிய வீடியோவும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பலரது பாராட்டை பெற்றது. அது மட்டுமின்றி சமீபத்தில் அம்பானி குடும்பத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு வகையான பால் குறித்த செய்தி கூட வெளியாகி பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. அதிக ஊட்டச்சத்து, புரதச்சத்து மற்றும் நியூட்ரோ சத்துக்கள் ஆகியவற்றை அதிகமாக கொண்ட பிரீமியம் பாலை அம்பானி குடும்பம் பயன்படுத்துவதாகவும் செய்திகள் வெளியானது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டின் பணக்காரராக பல வருடங்கள் முதலிடத்தை பிடித்து வந்த அம்பானியை தற்போது adani பின்னுக்கு தள்ளி உள்ளார் என்ற செய்தி வெளியாகி வைரலாகி வருகிறது. அதாவது ஒவ்வொரு துறையிலுமே போட்டியானது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதிலும் ஒட்டுமொத்த நாட்டில் முன்னணி நிறுவனங்களுக்கு இடையே நிச்சயம் போட்டியானது நிலவும். அந்த போட்டிகள் இருந்தால்தான் ஒவ்வொரு நிறுவனமும் தன்னை புதுப்பிக்க பல முயற்சிகளை மேற்கொள்ளும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான hurun இந்திய பணக்காரர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த நிறுவனம் கடந்த சில வருடங்களாகவே இந்திய பணக்காரர்கள் குறித்த பட்டியலை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான பணக்காரர்கள் பட்டியலில் கௌதம் adani மற்றும் அவரது குடும்பம் அம்பானியின் குடும்பத்தை பின்னுக்கு தள்ளி முதல் இடத்தை பிடித்துள்ளது. அதாவது கௌதம் adani மற்றும் அவரது குடும்பம் ரூபாய் பதினொன்னு புள்ளி ஆறு லட்சம் கோடி சொத்து மதிப்பை பெற்று முதலிடத்திலும், முகேஷ் அம்பானி மற்றும் அவரது குடும்பம் ரூபாய் பத்து புள்ளி பதினான்கு லட்சம் கோடி சொத்து மதிப்புடன் இரண்டாவது இடத்தையும், ஹெச் சி எல் நிறுவனத்தின் சிவ் நாடார் அவரது குடும்பம் ரூபாய் மூன்று புள்ளி பதினான்கு லட்சம் கோடி சொத்து மதிப்புடன் மூன்றாவது இடத்திலையும் பிடித்துள்ளனர். நான்கு மற்றும் ஐந்தாவது இடங்களில் சைரஸ் எஸ் பூனவல்லா மற்றும் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா குடும்பம், சன் பார்மாசூட்டிகல் இண்டஸ்ட்ரீஸின் திலீப் சிங்வி ஆகியோரும் பெற்றுள்ளனர். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு hurun இந்தியா பணக்காரர்கள் பட்டியலில் இளம் பில்லியனராக ஜெப்டோ நிறுவனத்தின் இருபத்தி ஓரு வயதான கைவல்யா ஓரா இடம் பிடித்துள்ளார். இவருக்கு அடுத்த இடத்தை அவருடைய இணை நிறுவனர் ஆதித் பலிசா இடம் பிடித்துள்ளார். இவர்களை தவிர முதல் முறையாக ஹிந்தி நடிகர் ஷாருக் கானும் ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூறு கோடி சொத்து மதிப்புடன் hurun இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர்.